Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama. எங்கே போய் நிற்குது பாரு. நன்மையும் செல்வமோ நாளும் நல்குமே, திண்மையும் பாபம் சிதைந்து என்னும் ரெண்டெழுத்தின. சிவ சிவ என்கில தீவினையாள, சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவருமாவர், சிவ சிவ என்றிட சிவகதிதான். இன்மையோ பாபமோ சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றே தீருமே. ராமாயணம் ரெண்டெழுத்தினார். ஸ்ரீராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலின் ஆன்மீக ஜோதிட கேள்வி பதில் நேரலை நிகழ்ச்சி. வாழ்க வளமுடன்.
Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama. இந்த மந்திரம் உயிர் மந்திரம். நீங்கள் எப்பவும் தவறாமல் ராமஹரே ராமான்னு உங்களுக்கு முடிஞ்ச நேரம்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கு வழி கிடைக்கும். தோன்றா துணையாக இறைவன் வந்து நிற்பார். திருக்கார்த்திகை பற்றி சொன்னேன். இன்றைக்கி தான் திருக்கார்த்திகைக்குள்ள கார்த்திகை மாதம் பிறந்திருக்கு. கார்த்திகை ஒன்றாந்தேதி சோமவாரத்தோடையே வந்துடுச்சு. எத்தனை பேர் சோமவார விரதம் இருக்கிறீங்க? இந்த விரதம்னாலே சாதத்தை சாப்பிடக்கூடாது. சாதம் சாப்பிடாமல் இருக்கிறது தான் விரதம். ஒரு பால், பழம், கஞ்சி, கூழ் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு நம்ம விரதம் இருக்கணுமே தவிர்த்து அன்னத்தை தொடக்கூடாது, சாதத்தை கிட்டத்தில் கொண்டு வரக்கூடாது. தினமும் நீங்கள் காலையில் ஒரு கை சாதம் காக்கைக்கு கொடுத்தால், ஓ இது வேறு போடாமல் விட்டுட்டானா? ம்.